அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பானவர்களே, ஒரு வசதி படைத்த மிகப்பெரிய செல்வந்தர் சாலையில் சென்று கொண்டிருக்கிறார். அதை பார்த்த ஒரு யாசகர், எந்த வழியும் இல்லை, பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரர் வந்து அவர்கிட்ட கையேந்து கேட்கிறாரு, எஜமானே, என்னிடத்துல எதுவும் இல்லை, எனக்காக வேண்டி உதவி செய்யுங்க, ஏதாச்சும் பார்த்து கொடுங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் ஏதாச்சும் கொஞ்சம் கோணம் எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரர் கேட்குறார். இரக்கத்தோடு பார்க்குறாரு. அப்போ அந்த பிச்சைக்காரனுக்கு தோணுது, நமக்கு ஏதாவது உதவி செய்வார் இவர் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் தோணுது. அதே போல் அந்த பணக்காரர் அந்த பிச்சைக்காரனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்லுகிறார், இங்கே பாரு, எனக்கு நிறைய செல்வம் இருக்குது, சரியா, நான் அதிலேருந்து கொஞ்சம் தர்றேன், என்கிட்ட நிறைய நிலங்கள் இருக்குது, அதை வச்சு நீ என்ன செய், விவசாயம் செய், அதற்கு தேவையான எல்லாவற்றையும் நானே தருகிறேன், எல்லாம் அதோடைய என்னென்ன தேவையோ அனைத்தையும் நானே தருகிறேன், அதை வச்சு நீ விவசாயம் செஞ்சு என்ன செய், அதை லாபம் பாரு, லாபம் பார்த்து அதில் வரக்கூடியதில் 100ல் 2.5% எனக்கு கொடுத்தா போதும், மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீனே எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரர் சொல்லுகிறார். இதை கேட்ட அந்த பிச்சைக்காரன், யா இப்படியா சொல்கிறீங்க, நம்பலை, சரி அப்படின்னு சொல்லி அவர் நம்பிக்கையே இல்லை, என்ன இவ்வளோத்தையும் நான் என்ன எடுத்துக்கிற சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அதுக்கு அவர் சொன்னார், நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, எனக்கு நிறைய செல்வம் இருக்குது, அதனால் அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பேசிக்கிட்டது மாதிரி நடந்துக்கிட்டா ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதை கேட்ட அந்த பிச்சைக்காரர் வந்து சொன்னார், சரி எஜமானே, நான் அது மாதிரியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அவருடைய அந்த உழைப்பை ஆரம்பிக்கிறாரு. நல்லா உழைக்கிறாரு, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. விளைச்சல் நல்லா விளையுது, நல்ல வருமானங்கள் வருது. இப்படியே படிப்படிப்படியாக வசதிகள் ஏறுது, வசதிகள் கூடிக்கிட்டே இருக்கு, வருமானங்கள் கூடுது, நல்ல வாழ்க்கையிலே உச்சத்திற்கு செல்லுகிறார் இந்த பிச்சைக்காரர். நல்ல வசதி, ரொம்ப ஆடம்பரத்தில் மிதக்கிறார். அவர் இந்த ஆரம்பத்தில் எப்படி இருந்தார்? பிச்சை எடுத்து கொண்டு இருந்தார். இப்போ இருக்கக்கூடிய நிலை எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஆடம்பரத்தின் உச்சத்தில் இருக்கிறார். அப்போ அந்த பணக்காரர் சொல்றாரு, வருஷத்துல கணக்கு பண்ணி எனக்கு 2.5% என்ன செஞ்சிரு, உன்னுடைய லாபத்திலிருந்து எனக்கு கொடுத்துருன்னு சொல்றார். இவர் அந்த 2.5% கூட்டி கழிச்சு பார்த்தா எங்கேயோ போகுது. ஏன்னா இவருடைய சொத்து மதிப்பு பயங்கரமாக இருக்குது. அது 2.5% பார்த்தா அதுவும் எங்கேயோ போகுது. அடுத்த வருஷம் நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுறாரு. இப்படியே என்ன செய்யுது, அடுத்த வருஷம் வருது. இப்போ சொல்கிறாரு. இவர் என்ன செய்கிறாரு, அதை கண்டுக்கிறதே இல்லை. ஏன், என்னுடைய உழைப்பு, நான் கஷ்டப்பட்டேன், நான் சம்பாரித்தேன், நான் உழைச்சேன், நான் எப்படி தர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கு வந்துட்டாரு. அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு.
அன்பானவர்களே, இப்படிப்பட்ட எண்ணம் தான் இன்னைக்கு நிறைய பேருடைய உள்ளத்துல இருக்கு. அல்லாஹ் நமக்கு ஆற்றலை தந்தான், உழைக்கும் சிந்தனையை கொடுத்தான், உழைக்கும் ஆற்றலை கொடுத்தான். எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க போது அல்லாஹ் என்ன முதலாளியா, உங்களை முதலாளியா வச்சிருக்கிறான். உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தான், சுகத்தை கொடுத்தான், சொத்தை கொடுத்தான், எல்லாத்தையும் கொடுத்தான். கொடுத்துட்டு உன் சொத்துல 2.5% என்ன செய், உன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து 2.5% எனக்காண்டி நீ கொடு, ஏழை எளியோர்களுக்கு கொடு நல்லா சொல்றான். ஆனா அதை நம்ம பெருசா நினைக்கிறோம். நான் சம்பாரிச்சதை எப்படி கொடுக்கறது, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன், ரத்த வேர்வை சிந்தி சம்பாரிச்சேன் இப்படிங்கிற எண்ணம், கொடுத்தா குறைஞ்சு போயிடும், ஒண்ணுமில்லாம போயிருமோ அப்படின்னு. அந்த பிச்சைக்காரனுடைய நிலை எப்படி இருந்துச்சு? இந்த பணக்காரனா, புது பணக்காரனா இருந்தாரே, அவர் ஆரம்பத்துல எப்படி இருந்தார்? பிச்சை எடுத்து கொண்டு இருந்தார். பிச்சை எடுத்த ஒருத்தனை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்தான் அந்த பணக்காரர். அது போல எத்தனையோ பேர் ஒண்ணும் இல்லாம நம்ம பிறந்தோம், வெறுங்கையோட பிறந்தோம். அப்படி பிறந்த நம்மளை சொத்து உள்ளவர்களாக, உயர்ந்த பதவி உள்ளவர்களாக, வசதி உள்ளவர்களாக, பணம் படைத்தவர்களாக இறைவன் நம்மளை ஆக்கியிருக்கிறான். அந்த இறைவன் சொல்றான், 2.5% நீ வருஷத்துக்கு ஒருக்கா கணக்கு பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்றான். எனவே அன்பானவர்களே, கொடுத்த இறைவனுக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும். கொடுத்த இறைவனுக்கு நாம் திருப்பி கொடுக்க வேண்டும். அன்ஃபிகு மிம்மா ரசக்குனாக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான், நான் கொடுத்ததிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது தாங்க. உங்க உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரையிலும் அத்தனையும் அல்லாஹ் கொடுத்ததுதான். எனவே அவன் கொடுத்ததை திருப்பி கேட்கிற பொழுது நாம் அதை திருப்பி கொடுத்து விட வேண்டும். அதுதான் உங்களுக்கும் எனக்கும் நல்லது. எனவே நமக்கு இறைவன் தந்திருக்கிற செல்வ செழிப்புகளிலிருந்து கணக்கு போட்டு ஜக்காத்தை நாம் கொடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.